ஹலோ.
அம்மா.
என்ன சிந்து, என்ன பண்றமா?
விளையாடிட்டு இருக்கேன்.
அப்படியா? அக்கா என்ன பண்றாங்க?
அக்கா ஸ்கூலுக்கு போயிட்டா.
அப்படியா?
ஆ.
அப்போ நீங்க போலையா?
இல்லை, நீ ட்ரா பண்ணல இல்லை, அதனால தான் போகல.
அப்பா வீட்ல இல்லையா?
டாடி டிவி பார்த்துட்டு இருக்காரு, வீடியோ கேம் விளையாடிட்டு இருக்காரு. அவர் ட்ரா பண்ணல, நீ வந்து ட்ரா பண்ணு, நான் ஸ்கூலுக்கு போகணும், ஐஏஎஸ் ஆகணும்.
ஐஏஎஸ்ஆ? எப்படா செல்லம் ஆக போறீங்க நீங்க ஐஏஎஸ்? வீட்லயே இருக்கீங்க.
ஆவேன், அக்கா மாதிரி நானும் பெரிய டாக்டர் ஆவேன்.
அப்படி ஆகட்டும் ஆகட்டும். ஆ சரி. ஆ, பால் குடிச்சியா?
ஆ. அம்மா, எனக்கு சாக்லேட் வேணும்.
ஓ, நான் வரும்போது நிறைய சாக்லேட்ஸ் வாங்கிட்டு வரேன். குட் பாய், விளையாடு, சாப்பிட்டுட்டு தூங்கு. நான் வந்துடுறேன். பாய்.
பாய்.
மேடம் சொல்லுங்க மேடம்.
பேஷண்ட்ஸ் யாராவது வந்திருக்காங்களா?
ஆ வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க.
வர சொல்லுங்க.
Okay madam. தம்பி நீங்கள் உள்ளே வாங்க. மேடம் உட்காரலாமா? ம்.
உட்காருங்க. என்னாச்சுங்க? என்ன பிரச்சனை?
எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, ஜலதோஷம், ரொம்ப யூரின் போயிட்டுருக்கு, இருமல், சளி, அவ்வளோதான்.
ம் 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 ம். எங்க உங்க கண்ணை காட்டுங்க, நாக்க காட்டுங்க. ஆ, உங்க கை காட்டுங்களேன்.
நைட் என்ன சாப்பிட்டீங்க?
பிரியாணி சாப்பிட்டேன் மேடம்.
நைட் எப்பவுமே லைட்டாக தாங்க சாப்பிடணும்.
ஆ சரிங்க மேடம்.
ஹெவி ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது.
சரிங்க. ஆ சரிங்க மேடம்.
ஓகேங்களா? நான் சில மருந்து எழுதி தரேன்.
ஆ சரி. ஆ அப்படியே பண்ணிடலாம்.
அதை யூஸ் பண்ணியும் குறையிலன்னா நம்ம வேற ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம். சரியா?
ஆ சரிங்க மேடம்.
இது மெடிக்கல்ஸ்ல வாங்கிக்கோங்க.
சரி மேடம்.
நான் கொடுக்குற இதை காலையிலயும் சாயந்தரமும் யூஸ் பண்ணுங்க.
ஆ ஆ சரி மேடம்.
நான் எழுதி கொடுத்துருக்கிறதெல்லாம் வெளியில மெடிக்கல்ஸ்ல வாங்கிக்கோங்க.
ம் ஆ சரிங்க மேடம்.
ஓகே?
ரொம்ப thanks madam. நான் வரேன்.
ஆ. நெக்ஸ்ட்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம், உட்காருங்க.
ம்.
ப்ராப்ளம் என்ன?
குழந்தை உண்டாகவே இல்லை.
ப்ராப்ளம் என்ன?
இது வரைக்கும் எனக்கு குழந்தை உண்டாகவே இல்லை.
குழந்தை உண்டாகலன்னு என்கிட்ட வந்து என்ன பிரயோஜனம்? யாராவது ஆம்பளை கிட்ட போயிருந்தா வந்திருக்கும். ஆ ஓகே, நான் சில மருந்து எழுதி தரேன்.
ம்.
இதை கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் போடணும். இதை ரெண்டு வேளையும் யூஸ் பண்ணணும்.
சரிங்க மேடம்.
பலன் இல்லைன்னா மறுபடியும் வாங்க, பார்க்கலாம்.
ஆ சரிங்க மேடம்.
ஓகே. ம். நெக்ஸ்ட்.
வணக்கம் மேடம்.
வணக்கம், உட்காருங்க.
உட்கார முடியாது மேடம்.
ஏன், உங்களுக்கு என்னாச்சு? செஞ்சியா இல்ல செய்ய வச்சுக்கிட்டியா?
ரெண்டும் நடந்தது மேடம்.
ஆ, அது என்ன?
தொடப்பத்தை பிடிச்சி தூசி தட்டுறப்போ
ஆ
அந்த நேரத்தில் எவனோ சடனாக வந்து ஏதோ காமெடி பண்ணான்.
ஆ ஐயோ.
அதனால இப்படி ஆயிடுச்சு மேடம்.
ஆ,
என்னமோ தெரியல.
முதல்ல என்ன நடந்தது?
என்னவோ மேடம், ட்ரீட்மெண்ட் பண்ணாம எதுக்கு இந்த கேள்வியெல்லாம்?
ஷோ. சரி, இப்படி வாங்க.
நீங்க ஆம்பளையா பொம்பளையா மேடம்?
ஆ, உனக்கு எதுக்கியா வந்தது அந்த டவுட்டு?
என்னமோ மேடம், பொம்பளைங்க ஆம்பளைங்களா மாறுறாங்க, ஆம்பளைங்க பொம்பளைங்களா மாறுறாங்க.
ம்.
ஒரு ஆம்பளைக்கு பாதுகாப்பு இல்லையா மேடம்?
ஆ?
ஆனாலும் அவன் பொண்டாட்டி ஏதாவது பண்ணான்னா அவனை அடிக்கணும், இல்லைன்னா கொல்லணும்.
ம்.
இந்த ரிவர்ஸ் மேட்ரு என்ன மேடம்?
ம். ம். சரி, வந்து உட்காருங்க.
ஐயோ அம்மா.
ஆ?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ? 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 ஐயோ.
சொல்லுங்க மேடம்.
எங்க காட்டுங்க.
தாங்க முடியல.
என்ன ஏதோ தடிப்பு தடிப்பா இருக்கு.
என்னவோ மேடம், ஒருவேளை நான் நாட்டுக்கு ஏதாவது சேவை பண்ணனா? ஐயோ
ஐயோ,
வைக்கலான்னு போய் வச்சுக்கிட்டேன்னு.
ஐயோ, சரி சரி, அழாதீங்க. நாக்க நீட்டுங்க. என்னையா நாக்கெல்லாம் ஒரே புண்ணா இருக்கு?
அதான் நானும் சொல்றேன்.
அப்போ வாயில கூட?
ஆமா மேடம்.
இப்படி இருந்தா எப்படிப்பா? ஓ my God, உன் பாடி எல்லாம் பாய்சன் ஆயிடுச்சே. நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தன்னா உன் பாடி மொத்தமா பாய்சன் ஆயிடும்.
இப்பதானே மேடம் தெரிஞ்சது.
சரி சரி, பின்னாடி திரும்ப குத்துறேன்.
நீங்க கூட குத்துவீங்களா மேடம்?
இன்ஜெக்ஷன் பா.
சரி செய்யுங்க மேடம்.
திரும்ப. இதோ முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. ஓ ஓ ஓ ஓ ஷோ. ஆஹா.
சாரி அத்தை, இந்த நைட்டி உங்க பொண்ணுது இல்ல, அவதான்னு நினைச்சு உங்களை கட்டி பிடிச்சிட்டேன். சாரி அத்தை.
பரவாயில்ல மாப்பிள்ள, இதுல உங்க தப்பு எதுவும் இல்ல. எங்க பொண்ணோட நைட்டி போட்டுக்கிறது என் தப்பு தான்.
நான் கட்டி பிடிச்சதுல உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லைல்ல?
எனக்கு எதுக்கு சிரமம் இருக்கு மாப்பிள்ள? மொழியில போட்ட என் வீணைய அழகா வாசிச்ச மாதிரி இருக்கு.
அப்படியா?
ஆமா மாப்பிள்ள, சில வருஷங்களா வாசிக்கிறவங்க இல்லாம வேஸ்டா இருக்கு என் வீணை.
அப்ப இன்னும் கொஞ்ச நேரம் வாசிக்கலான்னு உங்களுக்கு தோணுதா?
ஏன் இல்லன்னு நினைச்சீங்களா? அப்பவே நான் கிழவி ஆயிட்டேன்னு நினைச்சீங்களா?
சே சே, நான் அப்படிலாம் கேட்கல.
அப்ப என்ன நினைக்கிறீங்க?
சரி, அந்த விஷயத்தை அப்புறம் பேசிக்கலாம்.
இப்ப உங்க பொண்ணு எங்க காணோம்?
என் பொண்ணு என் தங்கச்சி வீட்டுல ஃபங்க்ஷன் இருக்குன்னு அங்க போயிருக்கா. 3 நாள் அங்கதான் இருப்பா.
3 நாள் அங்கேயே தான் இருக்க போறாளா? 3 நாள் நான் லீவு போட்டு வந்திருக்கேன். எவ்வளவு ஆசையோட வந்தேன் தெரியுமா? ச்சே.
வருத்தப்படாதீங்க மாப்பிள்ள, எவ்வளவோ ஆசையா வந்திருக்கீங்க. பொண்ணு இல்லைன்னா என்ன, அந்த குறைய நான் தீக்கிறேன்.
வாட்?
உண்மைதான் மாப்பிள்ள, ஏற்கனவே புது மாப்பிள்ள நீங்க, ரொம்ப ஆசையா வந்தீங்க. நிராசை தான் உங்களுக்கு ஏற்பட்டது. ஆனாலும் பரவாயில்ல, நான் இருக்கேன்.
பரவாயில்ல, பொண்ணை விட அவங்க அம்மா நல்லா புஷ்டியா கும்முன்னு நல்லா திடமா இருக்காங்க. அடிச்சது அதிர்ஷ்டம்னு ஒரு ஆட்டம் ஆட வேண்டியதுதான்.
என்ன யோசிக்கிறீங்க மாப்பிள்ள? எலசி வெத்தலை மாதிரியான என் பொண்ணு எங்க, முதிர்ந்த கிழவி நான் எங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஐயே, அதெல்லாம் இல்ல.
எனக்கு தெரியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு. சாப்பாடுல வித்தியாசம் இருக்காது, அதே ருசி அதே திருப்தி இருக்கும். இலையில தான் வித்தியாசம், அவ்வளோதான்.
இல்ல இல்ல, நான் அதை பத்தி யோசிக்கல.
வேற என்ன யோசிக்கிறீங்க?
இப்படி பண்றது தப்பு இல்லையா?
நல்லா பசியோடு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுறது எப்படி தப்பாகும்?
தப்பு இல்லைங்கிறீங்களா?
ஆமா, வேற எதுவும் யோசிக்காம ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க, சாப்பாடு ரெடி பண்றேன். மாப்பிள்ள சாப்பிட வாங்க.
போதும்.
இது வத்த குழம்பு.
வத்த குழம்பு நல்ல காரமா இருக்கும்ல.
ம்,
நம்ம ரெண்டு பேர் காம்பினேஷன் சூப்பர்.
ஆ, நான் ஊட்டுறேன். இந்தாங்க மாப்பிள்ள, சாப்பிடுங்க.
Thank you அத்தை. சூப்பராக இருக்கும் உங்க கையால் இப்படி சாப்பிடும்போது.
இந்தாங்க முருங்கக்கா.
எனக்கு ரொம்ப பிடிச்சதாச்சே.
ரசம் போடட்டுமா மாப்பிள்ள?
ஆ, போடுங்க. ரொம்ப நீளமா இருக்கு.
உங்களுக்காக தான் மாப்பிள்ள. இந்தாங்க சாப்பிடுங்க.
உங்க பொண்ணு இல்லாத குறைய தீர்த்து வைக்கிறீங்க.
அப்படியா? என் வீணைய வாசிக்கிறதுல உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைல்ல?
எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
குட் பாய். இந்தாங்க, இதான் லாஸ்ட்.
நீங்களும் சாப்பிட வேண்டியதானே அத்தை?
இல்ல இல்ல, நான் காலையிலேயே டிஃபன் பண்ணிட்டேன்.
எனக்காக ஒரு தரம் சாப்பிடுங்களேன். நானே ஊட்டி விடுறேன்.
நீங்க என் பொண்ணு வீணைய வாசிச்ச மாதிரி இல்லாம நல்லா வேகமா அடிச்சு வாசிக்கணும். ஏன்னா என் வீணைய மூளையில போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
சரிங்க அத்தை, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படி.
இன்னும் அத்தைன்னு ஏன் சொல்ற? லதான்னு கூப்பிடு.
லதா.
அடடா, அப்படியே புருஷன் கூப்பிட்ட மாதிரியே இருக்கு.
அப்படியா?
ஆமா மாப்பிள்ள, இத்தனை நாளா தூசு படைஞ்சி பாழா போன என் வீணைய வாசிக்கிறதுல எனக்கு சந்தோஷமா இருக்கு. சீக்கிரமா சாப்பிடு.
அவ்வளவு அவசரமா?
இருக்காத பின்ன, வாசிக்கிறத நிறுத்தி பல வருஷங்களாச்சு. என் கஷ்டம் உனக்கு என்ன புரியும் மாப்பிள்ள? இந்த 3 நாளும் 3 ராத்திரியும் 3 பகலுமா நவராகங்களோட வாசிக்கணும். சந்தோஷமா மயக்கத்துல நான் தெளைச்சி போகணும். புது புது ராகங்களை வாசிக்கணும் மாப்பிள்ள.
அப்படியே செஞ்சலா அத்தை? சாரி சாரி சாரி, அப்படியே லதா. உன் வீணைய நான் அப்படியே அணைச்சுக்கிட்டு அந்த சூட்டோட அப்படியே அணு அணுவா மீட்டிக்கிட்டு உனக்காக ஆசை தீர வாசிக்கிறேன்.
ஐயா, உன் பேச்ச கேட்டாலே நாடி நரம்புகளெல்லாம் துடிச்சு போகுது. இனி உங்க கைப்பட்டா
கொஞ்ச நேரம் பொறுமையாறேன்.
நீ வாசிக்க வேண்டியது என் வீணைய மட்டும் இல்ல, என் 2 தபேலாக்களையும் வாசிக்கணும். அது மட்டும் இல்ல, என் பாலை யூஸ் பண்ணி விளையாடணும். அது மேல கைப்படாம அது கல்லு மாதிரி மாறிடுச்சு. அதுங்க சங்கதிய பார்க்கணும்.
பாக்குறேன். அது மேல கூட என் கைய போடுறேன். ரசத்தை அப்படியே பிழிஞ்சு எடுக்கிறேன்.
நீ எடுத்துக்கிறதா இருந்தா என் உதட்டுல தேன் கூட இருக்கு, எடுத்துக்க உதட்டால. என்கிட்ட எத்தனையோ சிறப்பு இருக்கு, கிணறு கூட இருக்கு. நீ என்ன பண்றியோ உன் விருப்பம். சீக்கிரமா வந்துடு, நான் பெட்ரூம்ல வெயிட் பண்றேன்.
இப்பவே வரேன் லதா. உன்னை ஒரு புட்டி புட்டிக்கிறேன்.
கமான் மாப்பிள்ள.